வணக்கம். மிதுன ராசி நேயர்களுக்கு வணக்கம். மிதுன ராசி மிருகசீரிஷ நட்சத்திரம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம், திருவோதிரை நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதம் 3ஆம் பாதம். இந்த வார கிரக நிலைகள் எப்படி உள்ளது என்பதை பார்ப்போம். இது ஆடி மாதம் கடைசி நாள், விசுவாவசு வருடம், அஷ்டமி திதி இன்று, கிருத்திகை நட்சத்திரம், அமிர்த யோகம், துலா ராசிக்கு சந்திராஷ்டமம். ரிஷபராசி நேர்கள், ரிஷபராசி இன்று பிறக்கும் குழந்தைகள் அனைத்தும் ரிஷபராசி குழந்தைகளாக பிறப்பார்கள். அதாவது ஜென்ம குரு மிதுன ராசிக்கு ராசியில் குரு சுக்கிரன், 2ஆம் வீட்டில் புதன் சூரியன். மாணவ மாணவிகளுக்கு யோகமான நேரம், வெற்றிகளை கொடுக்கும் நேரம். நல்ல நண்பர்களை தேர்ந்தெடுங்கள். நண்பர்கள் மூலம் உங்களுக்கு நன்மைகள் நடக்கும். கெட்ட நண்பர்கள் தேர்ந்தெடுத்தால் சில சிக்கல்கள் நீங்கள் சும்மா இருந்தால் கூட தேடி வந்துடும். உஷாராக இருங்க, கவனமாக இருங்க. உங்கள் படிப்பு சிறப்பாக நீங்கள் அதாவது நீங்கள் நினைத்த இலக்கை படித்து முடிக்க தடை ஏதும் இல்லாமல் புதன் பகவானின் அருள் பெற நவகிரகத்தில் இருக்கக்கூடிய புதன் பகவான், கல்விக்கு அதிபதியான புதன் பகவானை வழிபடுவது யோகம் உண்டாகும். 2ஆம் வீட்டில் சூரியன், சூரியனும் புதனும் இரண்டு தனஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதால் அப்பா மூலமாக உங்களுக்கு நிறைய நன்மைகள் உண்டாகும். தாய்மாமன் மூலமாக சில அதாவது நீங்கள் எதிர்பார்த்த நன்மைகள் நடக்க வாய்ப்பு அதிகமாக உள்ளது. 3ஆம் இடத்தில் கேது, சுகஸ்தானத்தில் செவ்வாய், செவ்வாய் 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான், யுத்த கிரகங்கள் இரண்டும் ஒன்றுக்கொன்று பார்த்து கொண்டிருக்கிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் உங்கள் ராசிக்கு 6க்கும் 11க்கும் உடையவன் சுகஸ்தானாதிபதி. சுகஸ்தானத்தில் செவ்வாய், செவ்வாயின் மீது சனி பார்வை, சனியின் மீது செவ்வாய் பார்வை, சனி செவ்வாய் பார்வை ஆகாது என்பார்கள். சில அதாவது அம்மா ஏதாவது அம்மாவுக்கு அப்பாவுக்கு ஏதாவது அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னா உடனே போய் பார்த்துருங்க, அது சரியாகிவிடும். அடுத்து 9ஆம் பாவத்தில் ராகு, 10ஆம் இடத்தில் சனி பகவான், 12ஆம் இடத்தில் சந்திரன் உச்சம் பெற்று உள்ளார். இது இன்று கிருஷ்ண ஜெயந்தி. கிருஷ்ண பகவான் அருளால் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதை எதையெல்லாம் எதிர்பார்க்கிறீர்களோ அவையெல்லாம், அதாவது நிறைந்த பணம், நல்ல ஆயுள், நல்ல ஆரோக்கியம், நிம்மதியான வாழ்க்கை, நிம்மதியான தூக்கம், நல்ல சிறப்பாக, அதாவது உங்கள் இல்லத்தில் உள்ள குழந்தைகளுக்கு பிள்ளைகளுக்கு திருமணம், இதெல்லாம் நடக்க கிருஷ்ண பகவான் அருள் புரியட்டும்.
ராகு திசை நடந்து கொண்டிருப்பவர்களுக்கு, அதாவது மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்து ராகு தசை முடியும் தருவாயில் 20 வயசு அப்படி இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து துர்கை அம்மனை வழிபடுங்கள், ராகுவிற்கு தீபம் ஏற்றி வழிபடுங்கள், நன்மைகள் உண்டாகும். அடுத்து குரு தசை, குரு கலத்திர ஸ்தானாதிபதி ஏழுக்குடைய குரு உங்கள் ராசியில் தற்போது அமர்ந்துள்ளார். சுக்கிரன் விரய ஸ்தானாதிபதி சுக்கிரன், அவரே பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி சுக்கிரன் உங்கள் ராசியில் அமர்ந்துள்ளார். கணவன் மனை உறவில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானை வழிபடுங்கள், அவை தீர்ந்துவிடும். கோபப்பட்டு விட்டு எதையும் பேசிவிடாதீர்கள், கோபப்பட்டு எதையும் சாதித்து விடாதீர்கள். அது கோபப்பட்டு எதையும் சாதிக்க முடியாது. அன்பு காட்டினால் ஜெயிக்க முடியும். நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானையும் உங்கள் இல்லத்தின் அருகாமையில் இருக்கக்கூடிய ஸ்ரீரங்கநாத பெருமாளையும் வழிபடுவது சுக்கிர கடாட்சம் உண்டாகும். வீடு வாங்க, நிலம் வாங்க சில நன்மைகள் ஏற்படும். பதவி உயர்வு கிடைக்கும். பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி ராசியில் பதவி உயர்வு கிடைக்கும். ஏழாம் பார்வையாக கணவன் ஸ்தானத்தின் மீது, மனைவி ஸ்தானத்தின் மீது குருவும் சுக்கிரனும் இணைந்து பார்ப்பதால் நிறைய நன்மைகள் ஏற்படும். நிறைய நன்மைகள் ஏற்படும். திருமணமாக திருமண பாக்கியம் உண்டாகும். குழந்தை இல்லாத குழந்தை பாக்கியம் உண்டாகும். பணம் ஒருவிடம் கொடுத்து அந்த பணம் திரும்பி வராமல் பல பல முறை நீங்கள் கேட்டு திரும்பி வரவில்லை. இந்த நேரம் உங்களுக்கு அது சாதகமாக வாரா கடன் திரும்பி வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபடுங்கள். டிரான்ஸ்ஃபர் கேட்டீங்கன்னா டிரான்ஸ்ஃபர் நடக்கும். வெளிநாட்டு யோகம் மிதுனராசினியர்களுக்கு உண்டு. 9ஆம் பாவத்தில் ராகு பகவான், ராகுவின் மீது குரு பார்வை நிச்சயம் வெளிநாடு செல்ல பலமுறை பயணம் பலமுறை முயற்சி செய்து கிடைக்காதவர்களுக்கு இம்முறை கிடைக்கும். அஷ்டமி திதி என்று இன்று அஷ்டமி திதி கால பைரவ பெருமாளை வழிபடுவது நல்லது. கால பைரவ பெருமானை வழிபடுவது நல்லது. கால பைரவ பெருமானுக்கு ஏலக்காய் மாலை, வில்வ இலை 108 எண்ணிக்கையில் ஏலக்காய் மாலை, வில்வ இலை இதை அணிவித்து அவருக்கு நவதானிய தீபம் ஏற்றி வழிபட்டால் சங்கடங்கள் குறையும், கடன் மெல்ல மெல்ல விலகும். நோய் விலக வேண்டும் என்றால் காலபைரவருக்கு ஞாயிற்றுக்கிழமை 4:30 to 6 ஏற்றலாம். இன்னைக்கு அஷ்டமி திதி, இன்று முழுவதும் நீங்கள் தீபம் ஏற்றி வழிபட்டால் 9 கிரகங்களுக்கு அதிபதி, 9 கிரகங்களுக்கு தலைவன் காலபைரவர். அந்த காலபைரவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவரை வேண்டும் பொழுது கிரகங்கள் மூலம் சிக்கல்கள், மனைவி மூலம் சிக்கல்கள், விவாகரத்து, கடன், நோய், வேலை கிடைக்கவில்லை, தொழில் வியாபாரம் நஷ்டம், அதாவது வாழ்க்கையில் நிம்மதியாக கிடைக்கல அப்படின்றவங்களுக்கு காலபைரவரை வழிபட்டால் சிவபெருமானின் அம்சம் ஓம் சோனத் வஜாய வித்மகே சூல ஆஸ்தாய தீமைக்கு தன்னோ கால பைரவ பிரசோதயாத் என்ற ஸ்லோகம் சொல்லி தீபம் ஏற்றி வழிபடுங்கள். நிறைய நல்ல மாற்றங்கள் உண்டாகும். ராசியில் ஜென்ம குரு சில பிரச்சனைகள் தாமாக உருவாகும், கவனமாக இருப்பது நல்லது. ஜென்ம குரு வனவாசம் என்று சொல்வார்கள். நம்ம வாய் மூலமாகத்தான் சில பிரச்சனைகள் வரும். யாரை பற்றியும் தவறாக பேசாமல் இருப்பது புத்திசாலித்தனம். நீங்கள் பணிபுரியும் இடத்தில் எந்தவித யாரிடமும் இன்னொருவரை பற்றி அவங்க கொஞ்சம் மனசுல இருக்கக்கூடிய கஷ்டங்களை வெளியே சொன்னா பாரம் இறங்குன்னு சொல்லிட போறீங்க, அதே உங்களுக்கு சிக்கலாகிடும். அடுத்து சுக்கிர கடாட்சம் அதிகம் உண்டு உங்களுக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா வேலை இல்லாதவர்களுக்கு வேலை பறி போயிருக்கும். இதுக்கு முன்னாடி பார்த்து ஜென்மகுரு பலவிதமான அனுபவங்களை கொடுக்கும், நெருப்பின் மீது இருப்பது போல் இருக்கும். அப்போ குரு பகவானை வழிபட வழிபட உங்களுக்கு குரு கடாட்சம் உண்டாகும். அந்த குரு அருள் இருந்தால் கோடி புண்ணியம் என்று சொல்வார்கள். வியாழக்கிழமை அன்று குரு பகவானுக்கு கொண்டகடலை தீபம் ஏற்றி வழிபடுவது நல்லது. நீங்க இயற்கையான அறிவு ஆற்றலுக்கு அதிபதி நீங்கள். அது எல்லா இடத்திலும் நான் அறிவாளி என்று தன்னைத்தானே சொல்லி பலருக்கு பல எரிச்சலை ஊட்ட வைத்துவிடும் அந்த ஜென்ம குரு. உங்களுக்கு அது போன்ற எண்ணமே இருக்காது. என்னவோ வாய் தவறி பேசுறீங்க, திடீர்னு மாட்டிப்பீங்க, அது ஒரு சிக்கலாக தொடரும். அதனால நீங்க வந்து இதை வந்து இதை அதாவது அது போன்ற வார்த்தைகளை தவிர்ப்பது நல்லது. நிறைய நன்மைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு குரு பகவானை வழிபட்டால் உண்டாகும். குரு பகவான் வியாழக்கிழமை அன்று தீபம் ஏற்றி வழிபடும் போது நீங்கள் கேட்பதை கொடுக்கக்கூடிய குரு பகவான் என்ன கேட்கணும் கொடுப்பார். எனக்கு உடம்பு ஆரோக்கியம்னா குரு பகவானை கும்பிடுங்க. பதவி உயர்வு கிடைக்கணுமா குரு பகவானை கும்பிடுங்க. சம்பள உயர்வு வேணுமா குரு பகவானை கும்பிடுங்க. வீட்டில் நிம்மதி வேணும், பிள்ளைகளுக்கு திருமணம் செய்து வைக்க வேண்டும், எனக்கு வயசாகி போச்சு, என்னால் நான் நினைச்ச பணம் எல்லாம் லாஸ் ஆகி போச்சு, என் பிள்ளைகளுக்கு திருமணம் செய்யவில்லை, கடவுளை வேண்டுங்க, குரு பகவானை வேண்டுங்க. எந்த ரூபத்திலாவது உங்களுக்கு பணம் வந்து உங்கள் பிள்ளைகள் வாழ்க்கையில் சந்தோஷம், திருமணம் எல்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்பு அதிகம் உண்டு. மிதுனராசி இப்போ இருக்கக்கூடிய கிரக சூழல்கள் உங்களுக்கு நன்றாகவே உள்ளது. நிறைய நல்ல மாற்றங்கள் உண்டாகும். சிவபெருமான் அருளாலும், அல்லாஹ் பகவான் அருளாலும், இயேசு பகவான் அருளாலும், பெருமாள் அருளாலும், அன்னை பார்வதி, முருகப்பெருமான், விநாயகர் பெருமான் அருளாலும், கிருஷ்ண பரமாத்மா இன்று பிறந்த நாள் அவரை வழிபட்டு ஓம் கிருஷ்ணாய கோவிந்தாய கோபிஜன வல்லபாய பாராய பரமபுருஷாய பரமாத்மனே பரகர்ம மந்திர யந்திர தந்திர ஔஷத அஸ்திர சஸ்திர சம்மர மிருத்யூர் மோசே மோசே ஓம் நமோ பகவதே ஸ்ரீ மகா சுதஸ்னா தீர்த்திரே ஜோலாபர்தாய சர்வ திகோபகர்ணாய ஹூம்பட் பிரம்மனே பரஞ்சோதிஷ சுவாகா ஓம் ஸ்ரீம் ரீம் க்ளீம். இந்த ஸ்லோகம் சொல்லுனா எதிரிகள் விலகுவார்கள், நன்மைகள் நடக்கும், உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி உண்டாகட்டும். படிப்பு வேலை கிடைக்கும், எல்லாமே நல்லதாக நடக்கும். முயற்சி செய்யுங்க, முயற்சி மட்டும்தான் வெற்றியை கொடுக்கும். நன்றி, வணக்கம்.